Hello friends, welcome to dhanatamilcooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, கல்யாணம்லாம் நல்லபடியாகவே முடிஞ்சிருச்சு. அப்போ பொண்ணு வீட்டு விருந்து, மாப்பிள்ளை வீட்டு விருந்து எல்லாமே முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி ஃபஸ்ட்டு பொண்ணு மாப்பிள்ளைக்கு வெளியிலெல்லாம் எல்லாம் விருந்து சாப்பிட போவாங்கள்ல, இன்றைக்கி நம்ம வீட்டில் பொண்ணு மாப்பிள்ளைக்கு விருந்து. இப்போ காலை டிஃபனுக்கு என் பொண்ணு வீட்டில் விருந்து, காலையில் சாப்பாடு, மத்தியானத்துக்கு நம்ம வீட்டில் சாப்பாடு. இது வடை யாருன்னு பார்த்தீங்கன்னா பொண்ணுக்கு தான் காலையில் டிஃபனுக்கு வைக்கிறதுக்கு வடை. சூப்பராக அந்த வடைன்னா அந்த பையனுக்கு மாப்பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் நான் செய்கிற வடை அவ்வளோ சூப்பராக சாப்பிட்டுக்குவாப்புல. சொல்லிக்கிட்டே இருப்பாப்புல, பெரியம்மா உங்கள் வடை சாப்பிடணும், உங்கள் வடை சாப்பிடணும்னு. அதுக்காகவே இப்போ மெயினாக வடை தட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த வடையை கொண்டு போய் கொடுத்து இப்போ சாப்பாடு பிள்ளைங்களுக்கு காலை டிஃபன் முடிச்சுட்டு மத்தியான சாப்பாடு நம்ம வீட்டில் தான். மத்தியான சாப்பாடு என்னென்ன செய்கிறேன்னு ஒன்று ஒன்றா நீங்கள் பார்க்கலாம். இப்போ சூப்பராக வடை தட்டி எடுத்தாச்சு. இப்போ போய் காலை டிஃபன் சாப்பிட்டுட்டு மத்தியானம் இப்போ காலை டிஃபன் எல்லாம் முடிஞ்சிருச்சு. காலை டிஃபன் எல்லாம் முடிஞ்சிட்டு இப்போ நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டேன் பொண்ணு மாப்பிள்ளைய. அழைச்சிட்டு இப்போ நம்ம வீட்டில் மத்தியான சாப்பாடு ரெடி பண்ணிடலாமா? மீன் வாங்கி வச்சுருக்கேன், நாட்டு கெண்டை வாங்கி வச்சுருக்கேன், அதை சுத்தம் பண்ணிட்டேன். அப்புறம் நண்டு வாங்கி வச்சுருக்கேன், இறால் வாங்கி வச்சுருக்கேன். எல்லாமே சுத்தம் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வந்துட்டேன். இப்போ எல்லாம் சமைக்கிற வேலை தான். இப்போ ஃபஸ்ட்டு என்ன செய்ய போகிறேன்னா, இது மட்டன் வாங்கிட்டு வந்து அங்கேயே கொத்தி வாங்கிட்டு வந்து அரைச்சி இருக்குது, மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்காங்க. மறுபடியும் தேங்காய் திருவி வச்சுருக்காங்க. பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, சோம்பு இது எல்லாமே வதக்கணுமா. கடலப்பருப்பு ஒரு 100 கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்காங்க. இது எல்லாத்தையும் வறுத்துட்டு நம்ம இப்போ அப்புறமா செய்யலை நான் காட்டுறேன். இப்போ நான் போய் இது வந்து பாப்பா தான் செய்ய போகுது. நான் போய் இப்போ வீட்டுக்குள்ளே வேறு வேலை பார்க்க போகிறேன்.
கோலா உருண்டைக்கு கடலப்பருப்பை லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். கடலப்பருப்பு வறுத்து எடுத்துட்டு தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தேங்காய் எல்லாம் அரைச்சிட்டு இந்த கறியோடய சேர்த்து மஞ்சத்தூள் கொஞ்சமாக உப்பு சேர்த்து பிணைஞ்சிடலாம். காரத்துக்கு பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான்.
கோலாவுக்கு நம்ம நல்லா எண்ணெய் நல்லா சூடு பண்ணிக்கணும். அரை சூடெல்லாம் இருக்கக்கூடாது. நல்லா சூடு பண்ணிக்கிட்டு இப்போ உருட்டி வச்சுருக்குறோம். எல்லாம் ரெடி பண்ணி இப்போ அதை போட்டு எடுத்துடலாம். சட்டியில் மீன் குழம்பு, நாட்டு மீன் குழம்பு, ஒட்டு மாங்காய் போட்டு எப்படி தக்க தக்க தக்கன்னு கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க. சூப்பரான மீன் குழம்பு, இறாலு பெரட்டல். இன்றைக்கி என்னமோ தெரியல, இந்த மாதிரி இறால்லாம் கிடைக்காது. நல்ல இறாலாக இருந்துச்சு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா பெரிய பெரிய இறாலாகவே இருந்துச்சு. வாங்கிட்டு வந்தாச்சு. இதுவும் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு. அப்புறம் அடுத்தது என்ன ரெடி பண்ணுறேன்னு காமிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ மத்தியானம் சமையல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ சாப்பிட்டுடலாம். என்னென்ன செஞ்சுருக்கேன்னு பார்த்துடலாமா? சுட சுட சாதம், இறால் வறுவல், தக்காளி ரசம், நாட்டு மீன் குழம்பு, நண்டு வறுவல், மட்டன் கோலா, அப்புறம் மீன் வறுவல், ஆம்லெட்டு, தயிர்.
கோலா
இவ்வளோ தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் மத்தியான சாப்பாடு. வாங்க எல்லோரும் சேர்ந்து சாப்பிடுவோம். இப்போ விருந்து பொண்ணு மாப்பிள்ளை அழைச்சிருந்தோமா, பொண்ணு மாப்பிள்ளைக்கு விருந்தெல்லாம் முடிஞ்சிச்சு. நல்லபடியாகவே சாப்பாடெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. இப்போ பொண்ணு மாப்பிள்ளைக்கு நம்ம வழக்கம் போல் ட்ரெஸ்ஸு வச்சு கொடுக்குறது வீட்டுக்கு போகையில். இப்போ பொண்ணு கொண்டு நாங்கள் புடவை எடுத்துட்டோம். பையனுக்கு எடுக்கலைங்க, அவங்க பிடிச்சது மாதிரி எடுத்துக்கட்டும்னு சொல்லி பணமாக வச்சுட்டேன். அவ்வளோதான். இப்போ இதை வச்சு கொடுத்துடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாகவே விருந்து முடிஞ்சிச்சு. பொண்ணு மாப்பிள்ளைக்கு நல்லா சாப்பிட்டுட்டு கரெக்டாக 3 மணிக்கெல்லாம் அவங்களும் கிளம்பிட்டாங்க, ஊருக்கு போயிட்டாங்க. நம்ம என்ன முறையாக செய்யணுமோ அது மாதிரி நாங்கள் எங்களுக்கு பழக்கம் அந்த மாதிரி நாங்கள் அதெல்லாம் செஞ்சுருக்கிறோம். உங்களுக்கெல்லாம் எப்படி பழக்கம், இப்படியெல்லாம் நீங்களும் செய்வீங்களா என்ன ஏதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பொண்ணு மாப்பிள்ளை வந்து பொண்ணுலாம் உங்களுக்கு தெரியும், நம்ம பாப்பாவோட மருமகளோட தங்கச்சி, அதனால் அதுவும் நெருங்கின சொந்தம்தான். பையனும் வந்து ஒன்றும் பரத்தியாரெல்லாம் கிடையாது, அதுவும் நெருங்கின சொந்தம்தான். அக்காவுக்கு கொழுந்துனா பையன், சொந்த கொழுந்துனா பையன் அக்காவுக்கு, எங்கள் அக்காவுக்கு சொந்த கொழுந்துனா பையன். அப்புறம் எங்கள் அம்மாவுக்கு சொந்த தாய் மாமனோட பேரன். எல்லாம் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வீடியோ பார்த்துருப்பீங்க. அதனால் எல்லாருமே நெருங்கின சொந்தம் தான். அதனால் நாங்கள் ஒன்றும் இப்படி அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்க மாட்டோம். எல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்றா நல்லா ஜாலியாக எப்பயுமே ஒரு தேவதைங்களுக்கெல்லாம் போயிட்டோம்னா அப்படி சிரிச்சுக்கிட்டு விளையாண்டுக்கிட்டு ரொம்பவே ஜாலியாக இருக்கும். அதனால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ரொம்ப நல்லாவும் கல்யாணமும் எல்லாருக்கும் நல்லா திருப்தியாக நல்லா சந்தோஷமாக கல்யாணமும் முடிஞ்சிட்டோம். இந்த பக்கமும் விருந்து முடிஞ்சிச்சு, இந்த பக்கமும் விருந்து முடிஞ்சிச்சு, எல்லாமே சந்தோஷமாக முடிச்சுக்கிட்டோம். அவ்வளோதான். அந்த ஒரு 10 நாள் தான் பையன் ஊருக்கு போயிடுவாப்புல மாப்பிள்ளை. அப்புறமா பார்க்கலாம். பாய்.